பாரம், இது ஒரு குடும்ப கதை. ஏங்க, இத்தனை நாளும் சம்பள கவரை உங்கள் அம்மா கிட்ட தானே கொடுத்தீங்க? நான் கல்யாணமாகி இப்போ தானேங்க வந்திருக்கேன். என்கிட்ட கொடுத்தா நல்லாவா இருக்குது? உங்கள் அம்மா மனசு கஷ்டப்படும்ல. வழக்கம் போல் இதை அத்தைக்கிட்டேயே கொடுத்துருங்க. எப்பயும் போல் அத்தையே குடும்ப பொறுப்பை பார்க்கட்டும். புது மருமகள் நிலா கணவனிடம் கூறியதை கேட்டுக்கொண்டு வந்த சாரதா கூறினாள். இருக்கட்டண்டி மருமகளே, இனி நீ தான் எல்லாம் பார்த்துக்கணும். இனி அவன் சம்பள கவரை உன்கிட்ட தான் கொடுப்பான். நீ தான் குடும்ப பொறுப்பை இனிமேல் மாதம் மாதம் பார்த்துக்கணும். தாயின் இந்த பதிலை கேட்ட சாரதாவின் இளைய மகள் சுதா தாயை கூப்பிட்டு வினவினாள். ஏம்மா, அண்ணன் சம்பள கவரை உன் மருமகிட்ட தாரவாக்குறியே, இனி எல்லாத்துக்குமே அண்ணிக்கிட்ட தானே நம்ம கை கட்டி நிற்கணும். நல்லாவா இருக்கு எதா இருந்தாலும் அண்ணிக்கிட்ட கேட்குறதுக்கு? அட போடியே அறிவு கட்டவளே, உங்கள் அண்ணன் கொண்டு வர்ற சம்பளத்தை வச்சு குடும்ப செலவை சரி கட்ட நான் படாத பாடுபடுவேன். இதில் புதுசாக மருமக செலவு வேறு. நமக்கு வேண்டியதை பிடுங்கிட்டு நாம் நிம்மதியாக இருப்போம். இனி வந்தவ சுமக்கட்டும் பாரத்தை, எனக்கென்ன, நம்மளுக்கு வேண்டியதை கரெக்டாக கறந்துக்க வேண்டியதுதான் என்ற தாயை பயமாய் பார்த்த சுதா மனதிற்குள் நினைத்து கொண்டாள். நாம் போகிற வீட்டில் சம்பள கவரை எக்காரணத்தை கொண்டு தொடவே கூடாது. மாமியாரையே பார்த்துக்க சொல்லிக்க வேண்டியதுதான் எப்பா என்று நினைத்து கொண்டாள்.